திருச்சிற்றம்பலம். கரையேற விட்ட குப்பம், கடலூர் திருநாவுக்கரசு பெருமான் திருக்கோவில் நன்னீராட்டு பெருமங்கலம். திருச்சிற்றம்பலம். சிவநெறி மறவா சிந்தை கொண்ட இல்லத்தரசியான மாதினியார்க்கு திலகவதியார் என்னும் திருமகள் தோன்றினார். திலகவதியார் பிறந்து சில ஆண்டு கழிந்த பின் ஓர் ஆண்மகவை மாதினியார் ஈன்றார். உலகில் கலைத்துறை தழைப்பதற்கு பிறந்த அம்மகனுக்கு மருள் நீக்கியார் என பெயரிட்டு சீரும் சிறப்புமாக புகழனாரும் மாதினியாரும் வளர்த்த திலகவதியாருக்கு அகவை பனிரெண்டு ஆனபொழுது கலிப்பகையார் என்ற வேளாண்குடி தலைவருக்கு மணம் செய்ய விரும்பி பெரியோர் நிச்சயித்தனர். ஆனால் போரினால் கலிப்பகையார் இறைவன் திருவடி சேர்ந்துவிட இல்லாத உலகியல்பு கண்டு நிலையா வாழ்க்கை அல்லேன் என தேர்ந்து கொள்ளாமை மறைந்தொழுகும் சமண சமயம் சார்ந்தார் தம்பி மருள் நீக்கி. சமணத்தில் துறவியான மருள் நீக்கியார் தர்மசேனர் என்ற மிகப்பெரிய பட்டம் பெற்றார். திருவதிகை வீரட்டானத்தில் திலகவதியார் சுவாமியிடம் விண்ணப்பம் வைக்க அங்கே மருள் நீக்கியாருக்கு தர்மசேனருக்கு வயிற்றில் வலி ஏற்பட்டது. அதன் பிறகு அவர் தமக்கையாரிடம் வருகின்றார். திருவாளன் திருநீறு பூசி வயிற்று வலியை போக்குகின்றார் கூற்றாயினவார் என்று பதிகம் பாடி. அதனால் சமணர்கள் மிகவும் காய்ப்புற்றார்கள். உலகத்தில் தனி ஒரு மனிதனாக நின்று சர்வாதிகார ஆட்சியை எதிர்த்து போராடியவர் நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான். உணவிடும் வழக்கமே இல்லாத அவர்கள் பெருமானுக்கு விடத்தை கலந்து உணவு தந்தார்கள்.
அத்தா உன்னடியேனை அன்பாலார்த்தாய் அருள் நோக்கால் தீர்த்த நீராட்டி கொண்டாய் எத்தனையும் அரிய நீ எளியானாய்.
அதில் வென்றார். யானை இடர செய்த முயற்சி செய்தார்கள், அதிலும் வென்றார். பிறகு பெரும் கல்லினோடு திருநாவுக்கரசு பெருமானை கட்டி கடலிலே போட்டுவிட்டார்கள்.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்தகை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயவே.
அப்பொழுதுதான் சொற்றுணை வேதியன் என்ற அற்புதமான நமச்சிவாய பதிகம் பாடி கல்லையே தெப்பமாக மிதக்க கரையேறுகின்றார். அப்படி கரையேறிய இடம்தான் கரையேற விட்ட குப்பம் கடலூர் அருகில். பவானி திருப்பணிச்செம்மல் தியாகராசன் ஐயா, உடைய குருநாதர் ஒளியரசு ஐயா, குமாரலிங்கம் ஐயா மற்றும் உலகத்து சிவனடியார்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து அற்புதமாக அப்பர் பெருமானுக்கு ஆலயம் கட்டினார்கள்.
எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாய் இருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனருள் தன் விளையாட்டதே.
நன்னீராட்டு பெருமங்கலம் இனிதே நடைபெற்றது. அந்த திருக்காட்சியைத்தான் நீங்கள் எல்லோரும் இப்போது காண்கிறீர்கள்.
பிரான் ஞானாசிரியர் திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம்.